முக்கிய செய்தி, 2000 கோடி ஊழல் செய்ததாக டெல்லி முன்னாள் அமைச்சர்கள் மணீஷ் சிசோடியா, சத்யேந்திர ஜெயின் உள்ளிட்டோருக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். தகவல் தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
டெல்லி மாநிலத்தினுடைய முன்னாள் துணை முதலமைச்சரும் அதே போல அமைச்சருமாக இருந்த சத்யேந்திர ஜெயின் மற்றும் மணிஷ் சிசோடியா மீது ஒரு மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டானது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதி இந்த எஃப்ஐஆர் ஆனது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது இவர்கள் இந்த டெல்லி ஆட்சி செய்து வந்த அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 12,000 பள்ளிகளில் வந்து அந்த கிளாஸ் ரூம்ஸ் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமாக 2000 கோடி ரூபாய் அளவுக்கான அந்த ஊழல் வந்து நடைபெற்றிருக்கிறதாக தான் இந்த எஃப்ஐஆர் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த எஃப்ஐஆர் அடிப்படையில் வந்து குறிப்பிட்டு ஆன்டி கரப்ஷன் பிரான்ச், டெல்லி மாநில அரசு கீழ் வரக்கூடிய இந்த ஆன்டி கரப்ஷன் பிரான்ச் இரண்டு பேருக்கும் வந்து சமனானதை வந்து அனுப்பியிருக்கிறது. குறிப்பிட்டு மணிஷ் சிசோடியாவுக்கும் சத்யேந்திர ஜெயினுக்கும் இருவரையும் வந்து தனித்தனியாக அடுத்தடுத்த நாட்கள் வந்து ஆஜராக கோரி இந்த சம்மன்ல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சத்யேந்திர ஜெயின் வந்து ஜூன் 6ஆம் தேதியும் அதே போல மணிஷ் சிசோடியா ஜூன் 9ஆம் தேதியும் வந்து ஆஜராக வேண்டும் என்பதுதான் இந்த சம்மனில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் இதே போல இந்த மதுபான கொள்கையில் நடந்த பல்வேறு முறைகேடுகள் காரணமாக இருவரும் கடந்த டெல்லி மாநில தேர்தலுக்கு முன்பாக பல மாதங்கள் வந்து சிறையில் வந்து இந்த சிறையில் கழித்தார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. டெல்லியில் பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததன் பிறகாக ஆம் ஆத்மியினுடைய செயல்பாடுகள் வந்து மிகப்பெரிய ஒரு சுணக்கம் இருக்கக்கூடிய நிலையில அடுத்ததாக ஒரு மிக முக்கியமான ஊழல் தொடர்பான ஒரு வழக்கில் இருவருக்கும் வந்து இந்த ஆன்டி கரப்ஷன் பிரான்ச் ஆனது வந்து இந்த மிக முக்கியமான சம்மனை வந்து அனுப்பியிருக்கிறது. இதை ஆம் ஆத்மி எப்படி வந்து எடுத்து செல்ல போகிறது அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அடுத்ததாக ஆம் ஆத்மியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலை நோக்கியும் வந்து அடுத்தடுத்த கட்டங்கள்ல பல்வேறு இந்த புகார்கள் அதே போல சமன்கள் அனுப்புறதுக்கான ஒரு சூழல் இருப்பதாகவும் வந்து தற்போது ஒரு மிக முக்கியமான செய்தியானது வந்து கிடைத்திருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.